அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா எந்த ராசிக்காரங்க வந்து எந்த ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம், எந்த ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாது, அவங்களோட குணத்துக்கு தகுந்த மாதிரி உள்ள ராசிக்காரங்களை யார் யாரு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப பார்க்க போறது ரிஷப ராசிக்காரங்க. ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே அவங்க வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா கணக்கு பண்ணி அவங்க அந்த வந்து வேலையை செய்வாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து லீட் பண்ற ஆளா இருப்பாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாஸ் லெவல் இருக்கிற ரேஞ்சஸ் இருக்கலாம். ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா குடும்பத்துல வந்து இப்ப ஆம்பளையா இருந்தா அங்க வந்து பாத்தீங்கன்னா அவரு தான் அந்த குடும்பத்தை லீட் பண்ற மாதிரி இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாரு. பெண்களா இருந்தால் அவங்க தான் அந்த குடும்பத்தை வந்து பாத்தீங்கன்னா லீட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குணநலங்கள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ் பண்ணிக்க போறாங்க அப்படின்னா அவங்க அதே ராசி உள்ளவங்களை ஒண்ணு பண்ணலாம், இல்ல அவங்களுக்கு சிமிலரா உள்ள ராசி ஏதாவது பண்ணலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க வந்து யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களே அவங்க பண்ணிக்கலாம். அடுத்தது கடகம், அடுத்தது கன்னி, அடுத்தது மகரம், கடைசியா வந்து மீனம். இந்த ராசிக்காரங்களை யாரை மேரேஜ் பண்ணாலுமே ரிஷபராசிக்காரங்களோட லைஃப் நல்லா இருக்கும். யாரை பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க கும்பராசிக்காரங்களை மேரேஜ் பண்ணிக்கவே கூடாது. அடுத்தது சிம்ம ராசிக்காரங்களை மேரேஜ் பண்ணிக்கூடாது. அடுத்தது தனுசு ராசிக்காரங்களை மேரேஜ் பண்ணிக்கவே கூடாது. இந்த மூணு ராசிக்காரங்களை அவங்க வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ் பண்ணாம இருந்தா மட்டும் போதும். மற்ற ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணா ஓரளவுக்கு அவங்களோட வாழ்க்கை வந்து நல்லா தான் போகும். பட் இந்த மூணு ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணா அவங்க குடும்பம் வந்து எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். அவங்களுக்குள்ளார மனஸ்தாபங்கள் வந்துட்டே தான் இருக்கும். ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் அவங்க வாழ்வாங்க. மிக்க நன்றி.